வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் KAIT COIN பற்றின தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதில் இணைஞ்சு சம்பாதிக்க தொடங்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஸோ இதில் மகிழ்ச்சியான விஷயம், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே நாளில் நம்மளுடைய டீமில் கிட்டத்தட்ட பன்னெண்டு நபர்கள் வந்து இணைஞ்சு இதில் சம்பாதிக்க தொடங்கியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இதில் வந்துட்டு ப்ரூஃபோடு வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா நிறையா பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகும். அதில் KAIRAA KAIT காயினுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஏ டு இசட் எல்லா தகவலுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தம்ப்நெயிலே என்ன வீடியோங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் KAIT காயினுடைய ரெஜிஸ்டர் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி சரியாக ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களும் என்னிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியலனா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோலையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை வந்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காமனான group WhatsApp community, Telegram channel, WhatsApp சேனலோட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம அதில் போஸ்ட் பண்ணுவோம். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட KAIRAA KAIT காயினில் இரநூத்தி ஐம்பத்தி எட்டாவது நாளாக பயணிச்சுட்ருக்கோம். நம்மளுடைய இன்கம் எல்லாமே ஆர்ஒஎஸ் வாலெட்டில் ஆட்டோமேட்டிக்காக நான் வாங்கி வச்ச காயினுக்கு வந்து ரிவார்டாக ஆட் ஆகிட்டு இருக்குது. அதை ஈஸியாக என்னால் exchange இல் போய் விற்று பணமாக்கியும் முடியுது. நம்ம டீமில் இணையிற எல்லாருக்குமே ஏ டு இசட் நான் எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் வந்து துணிஞ்சு இதில் வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம சும்மா நம்ம காயினை வாங்கி வச்சு சம்பாதிக்கலாம், ரெஃபரல் மூலியமாகவும் சம்பாதிக்கலாம். என்னோட ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு காயின் சம்பாதிச்சிருக்கேன். அதனால தான் நான் உங்களுக்கு இதை வாய்ப்பை வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க, விருப்பம் இருக்கவங்க உடனே எனக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்குங்க. இப்போ கம்பெனியை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆகிட்டு நாலாவது வருஷத்தில் வந்துட்டு இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வேறு லெவலில் வந்து ஒவ்வொன்றா லான்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. கிடைச்ச வாய்ப்பை உடனே பயன்படுத்திக்கிங்க. நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிற விஷயம் அதுதான். பொங்கல் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே ஜாயின் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு ஸோ நல்ல ப்ராஃபிட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். பொங்கலுக்கு பிறகு வரவங்களுக்கு ஆறு பர்சன்டேஜ் கொஞ்சம் குறைவான ப்ராஃபிட் வந்து கிடைக்க போகுது.
மந்த்லி வந்து நாலு பர்சன்டேஜ் நம்ம வாங்கி வைக்கிற காயினுக்கான இன்கம் ப்ராஃபிட்டை கொடுக்குறாங்க. ஸோ பொங்கலுக்கு பிறகு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக மாறப்போகுது. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ஒரு மைனஸ், சரிங்களா? ஸோ இப்போவே உள்ளே வந்துடுங்க. ஸோ நம்ம டீமில் ரெண்டே நாளில் பன்னெண்டு நபர்கள் இணைஞ்சு சம்பாதிக்க தொடங்கியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த ப்ரூஃபையும் நம்ம பார்க்கலாம். ஸோ நான் தான் காயினை பர்ச்சேஸ் பண்ணி எல்லாருக்குமே வந்துட்டு ஸ்டேக்கிங் போட்டு கொடுத்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம்னால எனக்கு வந்து நீங்களே பண்ணி கொடுத்துருங்கன்னு எல்லோரும் சொன்னாங்க. ஸோ அடுத்தது நான் வந்து கற்றுக்கிறேன் வித்ட்ரால் பண்ணும்போது நாங்கள். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ஏ டு இசட் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம கைரா exchange இல் இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வாலெட்டில் போனோம்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தாறாயிரம் வந்துட்டு இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா வந்துட்டு நம்ம இதில் டெபாசிட் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஒரு ஐம்பதாயிரம் டெபாசிட் பண்ணியிருந்தோம். ஸோ காயின் ரேட் வேறு இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்குது. ஸோ சீக்கிரமாக உள்ள வந்து ஒரு மினிமம் காயினாச்சும் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஆர்டர்ஸில் போய் பார்க்கலாமா? Closed order. So பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பத்தாயிரத்தி பத்து காயின் வந்து வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு காயின், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி ரெண்டு. ஸோ பத்தாவதுக்கு ஸோ அப்ளைன்ட்ட ஸோ மற்றவங்கள்ட்டலாம் வந்து கேட்டு வாங்கி நம்ம ஆக மொத்தம் இந்த பன்னெண்டு ஐடிஸுக்கான காயின் வந்து போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பெரிய லெவலில் தான் போட்டிருக்காங்க. ஸோ மினிமம் போட்டால் நமக்கு வந்து ரொம்ப அதை புரிஞ்சுக்கிறதுக்கு லேட்டாகும், அதை வித்ட்ரா பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அப்படின்னால ஸோ எல்லோரும் ஒரு பதினெட்டாயிரம் ஸோ ஒரு பத்தாயிரம்னா போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தேன். அவங்க அவங்க அவங்கவுங்களுக்கு தேவையான காயினை வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு நான் ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் ஸ்டேக்கிங் போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்கலாமா அது எல்லாத்தையுமே? ஸோ இப்போ ஸ்க்ரீன்லேயும் பார்த்துருப்பீங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் காயின் பக்கமாக நம்ம ஆக மொத்தம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்மின்லேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் காயின் நமக்கு அப்ரூவ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வாங்கினது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரத்தி எட்நூற்றம்பது. இது இல்லாமல் சில்லற காயின்ஸ்லாம் வாங்கினோம். டோட்டல் நமக்கு எழுபதாயிரம் காயின் பக்கமாக வாங்கியிருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கு மேலே, ஸோ கிட்டத்தட்ட நியர்லி ரெண்டு லட்சத்துக்கு பக்கமாக நம்ம காயின் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ அதை வாங்கி எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்டேக்கிங்கில் போட்டு கொடுத்தாச்சு. எல்லோரும் அவங்கவுங்க அமௌண்ட்டை கொடுத்துருந்தாங்க. மொத்தமாக நான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தர் பதினெட்டாயிரம் காயின் வந்து ஸ்டேக்கிங் போட்டுருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய டீமில். ஸோ இவர் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுருக்காரு. இது நமக்கு பெருமையாக இருக்குது. ஸோ ஏன்னா குறைஞ்சது வந்து இருபதாயிரம் பத்தாயிரம் வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு அதனோட வேல்யூ தெரியும், அதை விற்க சீக்கிரமாக விற்று பார்க்க முடியும். ஸோ அப்புறம் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் காயின் வந்து நம்ம டீமில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எட்டாயிரம் காயின் வந்து ஸ்டேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் மூவாயிரம் காயினை வந்து ஸ்டேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எட்டாயிரம் காயின் நம்ம டீமில் வந்து ஸ்டேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மினிமம் மூவாயிரம் காயின் ஒருத்தர் வந்து ஸ்டேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நபர் ஒரே நாளில் ஸோ பிரான்ஸ் லெவலும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அவருக்கு கீழே ஆறு ஐடிஸ் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணி. ஸோ இவர் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு அச்சீவர். ஸோ இவருக்கு நம்மளுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து சொல்லிடலாம். ஸோ அடுத்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஸ்டேக்கிங் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர் ஏழாயிரம் காயின் வாங்கி ஸ்டேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இன்னொரு நபரும் ஏழாயிரம் காயின் வாங்கி ஸ்டேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நபர்கள் வந்து நம்ம டீமில் ரெண்டே நாளில் இணைஞ்சு ஸோ இந்த கைட் காயினை பற்றி தெளிவாக தகவலை தெரிஞ்சுக்கிட்டதுனால புரிஞ்சுக்கிட்டதுனால இவங்க எல்லாருமே உடனே உள்ளே வந்துட்டாங்க. ஏன்னா பொங்கல் வரைக்கும் ஆஃபர் இருக்குது, இதை பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா நம்ம நல்லா லாங் டைம் நமக்கு வருமானம் தரக்கூடிய கம்பெனியாக பார்த்து நம்ம ஜாயின் பண்ணி சம்பாதிச்சா மட்டும்தான் நாமளும் நம்ம குடும்பத்தையும் வந்து பொருளாதாரத்தில் மேம்படுத்த முடியும். அதுவும் இப்போ இருக்க டெக்னாலஜி எது அப்படிங்கிறத பார்த்து நம்ம அதில் நம்ம வந்துட்டு வேலை செஞ்சால் மட்டும்தான் நாம் போடுற உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வந்து கிடைக்கும். இப்போ நிலத்துலையோ இல்லை தங்கத்திலையோ வாங்கி வைக்கிறத விட கிரிப்டோவில் வாங்கி வச்சு பல மடங்கு பல மடங்கு வந்து அதிகமாக சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு கிரிப்டோவை பற்றி தெரியலைனாலும் நான் ஏ டு இசட் சொல்லி தர போகிறேன். நீங்கள் கற்றுக்க போகிறீங்க, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ உடனே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்குங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகணுங்கிறதுக்காக தான் நல்ல ஒரு வாய்ப்பை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். எனக்கு ஏ டு இசட் இந்த அளவுக்கு சொல்லித்தரதுக்கு அப்போது யாரும் இல்லை. ஸோ ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நானாக உங்களுக்கு இப்போ எல்லா விஷயங்களும் ஏ டு இசட் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நீங்கள் அதை பார்த்து எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மிஸ் பண்ணாமல் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஸோ நம்ம கம்பெனியை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பதினோரு இடங்கள்ல ஆஃபீஸ் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நமக்கு சப்போர்ட் கிடைக்குது. ஸோ புதிய புதிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஒவ்வொன்றா லான்ச் பண்ணிட்டு வராங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓடிடி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு அப்டேட் வரப்போகுது. ஸோ பெரிய லெவலில் கம்பெனி மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த தருணத்தில் நீங்கள் காயின் வாங்கலை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பிறகு வாங்குறது ரொம்பவும் கஷ்டம். ஏன்னா காயினோட ரேட் டபுள் டிஜிட்டில் போயிடுச்சுன்னா மூவாயிரம் காயின்லாம் வந்து நம்மளால் வாங்க முடியாது. ஸோ நடுத்தரத்தில் இருக்க நாம் வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடையணும்னா சரியான தருணத்தை பார்த்து கிடைக்கிற வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிட்டாதான். இது என்னப்பா புதுசாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம தள்ளி உட்காந்துட்டு இருந்தோம்னா ஸோ அப்படியே தான் இருக்கணும். நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போனால் புதுசாக இருக்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு இந்த வாய்ப்பு பிடிச்சிருந்துச்சி. ஸோ நல்ல கம்பெனியாக இருக்குது, நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அதனால் உள்ளே இறங்கின நல்ல ஒரு இன்கம் வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ நீங்களும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.